குலதெய்வம் எப்படி தாய்க்கு சமமாகும்? ஒரு கும்பல குலசாமி இருக்கு அப்படின்னா அந்த கும்பல எத்தனையோ தலைக்கட்டு இருக்கும். அந்த எல்லாருக்கும் தாயா தந்தையா இருக்கிறது அந்த குலதெய்வம். அந்த குலதெய்வத்தில் இருக்க தலைமை தெய்வம் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கும். நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் ஒரே மாதிரி பார்க்கும். ஏன்? என் பிள்ளை தப்பே செஞ்சாலும் அது என் பிள்ளை. இப்போ நம்ம ஒரு கும்பல பல பங்காளிகள் இருப்பாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை உள்ள வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் நல்லதுக்கு துணை நிற்பாங்க, ஒரு சில பேருக்கு நல்லதுக்கு துணை நிற்காம ஒதுங்கி நிற்பாங்க, ஒரு சில பேர் புரிதல் இல்லாமல் ஒரு சில வழி மாறி நடப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் கொண்டு அணைக்கிறது நம்ம குலசாமி தான். அதனால தான் குலசாமி தாய்க்கு சமம்னு சொல்கிறேன். சொல்லுவாங்கல்ல, எப்பா என் கூட இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தப்பு பண்ணாங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுவும் உங்க தெய்வத்தோட பிள்ளை தான், நீங்களும் தெய்வத்தோட பிள்ளை தான். ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அண்ணன் தம்பியை அடிச்சிட்டான், இல்லை தம்பி அண்ணனை அடிச்சிட்டான் அப்படின்னு அடித்த அந்த அண்ணனை இல்லை அடித்த தம்பியை அந்த தாய் தண்டிச்சிடாது. ஏன்? ரெண்டு பேருமே அந்த தாய்க்கு பிள்ளை தான். அதாவதுங்க, இதில் இந்த பதிவின் மூலியமாக நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்களுடைய குலசாமி தலைமை தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தலைமை தெய்வத்துக்கு எல்லாரும் சமமாக தான் தெரிவாங்கன்னு சொல்ல ஆசைப்படுறேன். தெய்வத்துக்கு தெரியாது யாரு யார் இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு தெரியாது, அந்த தாய்க்கு தெரியாது. பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் அந்த தாய் சமமாக தான் பார்க்கும். அதே சமயம் நல்லது செஞ்ச பிள்ளைய கூட நிற்கும், கெட்டது செஞ்ச பிள்ளைக்கு சரியான அறிவுரையை கொடுக்கும். அதுதான் அந்த நம்மளுடைய குலதாய் குலதெய்வத்தை தாய்க்கு சமம்னு சொல்கிறேன். அதாவதுங்க, நமக்கு நடக்கிற எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குல்ல, எல்லா பிரச்சனைகள்லையும் நமக்கு முன்னாடி ஒரு சக்தி அதை தடுத்து நம்மளை காத்து நிற்கும். அதுதான் நம்முடைய தாய், நம்மளுடைய குலசாமி. இந்த பதிவின் மூலியமா எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க, எத்தனையோ சாமிகள் இருக்கும், அத்தனை சாமிகள் வந்து அந்த சாமிகளுக்குள்ள ஏப்பா நான் ஏன் சாமி பெருசு, ஓன் சாமி பெருசு, இந்த தெய்வத்துக்கு தான் இந்த இது கிடைக்கணும், இதுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற பாகுபாடு பார்க்கக்கூடாது. தெய்வம்னாலே ஒரே தான். இருபத்தோரு தெய்வமாக இருந்தாலும் அல்லது ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த இருபத்தோரு தெய்வங்களும் தாய்க்கு சமமானதுதான். தெய்வத்துல இது சிறு தெய்வம், இது பெரு தெய்வம், இந்த தெய்வத்துக்கு சக்தி இல்லை, இந்த தெய்வத்துக்கு சக்தி அதிகம், அதனால இந்த தெய்வத்தை நாம முன்ன வைக்கணும், இந்த தெய்வத்தை நாம பின்ன வைக்கணும்னு நாம வணங்குற அந்த வழிபாட்டுல பாகுபாடு பார்க்கக்கூடாது. அதாவதுங்க, தெய்வங்களுக்கு தெரியும் யாருக்கு இந்த எல்லையில யாரு அதிக அதிகாரத்தோட யாரு இந்த இடத்துல தலைமையா நிக்கிறாங்கன்னு தெய்வத்துக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு தங்கச்சி இருக்குன்னா அந்த தங்கச்சியோட அண்ணன், இப்போ தங்கச்சி யார் யார் இருக்கா, பேச்சி இருக்கு, ராக்காய் இருக்கு, இல்லைன்னா இந்த காளி இருக்கு, இது போன்ற தெய்வங்கள் இருக்குன்னா அந்த தெய்வங்களுக்கு மூத்த தெய்வம் அங்கே யாராவது ஏதாவது ஒரு தெய்வங்கள் இருக்கும். யாரு? முத்தையா இருப்பாரு, பெரிய கருப்பு இருப்பாரு, இது போ இது போன்ற தெய்வங்கள் அன்னை தெய்வங்கள், அன்னை இந்த அன்னை தெய்வங்கள் இருக்கும். அதே இது தாய் தெய்வங்கள் இருக்கும். அது போன்ற தெய்வங்களுக்கு அந்த தெய்வங்களுக்குள்ள அதுக்கு தேவையானதை பரிமாறிக்கும். அதை நாம செய்யக்கூடாது. அதனால எல்லாரும் நம்ம குலசாமியில போட்டி பொறாமையின்றி இது சிறுசு இது பெருசுன்னு பார்க்காம தெய்வத்தை நாம சமமா நாம வழிபடணும். தெய்வத்துக்கு தேவையானதை நாம சமமா கொடுக்கணும்னு சொல்ல வர்றேன். அதாவது இதே மாதிரி தான் சாமியாடிகள். சாமியாடிகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு இருபத்தோரு தெய்வத்துல ஒரு நாலஞ்சு தெய்வம் சாமியாடிகள் மேல வருது அப்படின்னா சாமி வந்து அவங்க ஆடும்போது தெரியும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்பு, அந்த பரிமாணம். சாமி ஆடும்போது எந்த பிரச்சனையும் வராதுங்க, நல்லா ஆடுவாங்க. அண்ணன் தம்பி தெய்வம், அக்கா தங்கச்சி தெய்வம்னு நல்லா ஒவ்வொரு ஆளும் ஆஹ் மாறி மாறி ஆடி ரொம்ப அழகா அந்த எல்லையில வந்து சேருவாங்க. ஆனா சாமி இறங்குனதுக்கு அப்புறம் நமக்குள்ள இருக்கிற அந்த மனித அந்த எண்ணங்கள் தான் பாகுபாடு பார்க்கும். எப்படி நான் பெரிய ஆளு, நான் சின்ன ஆளுன்னு. ஆனா தெய்வம் நிற்கும் போது அவங்க மேல பரிபூரணமா வந்து நிற்கும் போது அந்த பாகுபாடு பார்க்காது. சாமி மலை ஏறுனதுக்கு அப்புறம் இறங்குனதுக்கு அப்புறம் தான் நமக்கு இருக்கிற அந்த மனித எண்ணங்கள் தான் அப்படி அதை பிரிச்சு பார்க்கும். அது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அதனால நம்ம குலசாமிங்கிறது தாய்க்கு சமமானது. அதாவது நம்ம எத்தனையோ நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு எத்தனையோ எல்லைகளில் தேடி ஓடுவோம், எங்கேயுமே ஒரு வழி கிடைக்காது, எங்கேயுமே நம்மளுடைய வலிக்கு மருந்து கிடைக்காது. ஆனா நம்ம கிட்டேயே இருக்கும், அதுதான் நம்மளுடைய குலசாமி. அதாவது நம்ம சாமி நம்மகிட்ட பேசாம இருக்கலாம், ஒதுங்கி இருக்கலாம். அந்த பேசாம இருக்கிறதுனால ஒதுங்கி இருக்கிறதுனால நாம இந்த மாதிரி கஷ்டப்படுவோம். ஆனா அந்த தெய்வத்தை பேச வைக்கிறது நம்ம அது நம்ம கையில தான் இருக்கு. என் குலசாமி வந்து என்கிட்ட பேசல, அதனாலதான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா என் குல தெய்வத்தை நான் பேச வைக்கணும் அப்படின்னா என்னுடைய அன்பையும் என்னுடைய பக்தியையும் அந்த இடத்துல நான் காணிக்கையை நான் செலுத்தி என் தெய்வத்தின் மேல நான் அதிகமான அக்கறை கொண்டேன் அப்படின்னா தெய்வம் உடனே பார்க்கும். கோவப்பட்டு ஓரமா நின்னாலும் எப்படி ஒரு குழந்தை வந்து ஒரு தாய் அடிச்சுட்டாங்கன்னு கொஞ்ச நேரம் ஒதுங்கி நிற்குமோ, அடுத்து கூப்பிட்ட சோறுக்கு வந்து கட்டி அணைக்கும் பாருங்க. அதே மாதிரி தான் நம்ம குலசாமி. நாம நம்மளை பார்க்காம நாம செய்யற ஒரு சில சிறு பிள்ளைகள்னால சாமி கொஞ்ச நேரம் ஒதுங்கி நின்னாலும் நம்மளை பார்க்காம இருந்தாலும் நாம போய் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு நம்ம ச இனிமேல் நான் இந்த இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், எனக்கு தேவையானது என்னால் முடிஞ்சதை உனக்கு செய்கிறேன் அப்படின்னு நான் போய் நம்ம போய் கேட்குற அந்த ஒரு மன்னிப்புல நம்ம குலசாமி நம்மகிட்ட ஓடி வந்து நம்மளை கட்டி தழுவும். ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் அதிக பாசமான தெய்வங்க. சாமியாடிகளுக்கு தெரியும். எப்படின்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ஒரு அதாவது அந்த தெய்வத்துக்கு இது தேவை இது தேவையில்லை அப்படிங்கிறத இவங்க செஞ்சுட்டாங்க, இது தப்பு, இது தவறு, நான் கோவமா நிற்கிறேன், எனக்கு தேவையான இது, இதை நீ கொடுக்கல அப்படின்னு உரிமையோட சண்டை போடுறது கூட நம்ம சாமி தான். யாரு கூட? அந்த சாமியை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கு கனவுல காட்டி கொடுக்கும். தெய்வத்தோட ஆயுதமே ஆயிடுச்சுன்னா, என் ஆயுதம் என் ஆயுதம் சரியா இல்லை, என் ஆயுதம் எனக்கு சரியா வேணும் அப்படின்னு உரிமையோட குல மக்கள்கிட்ட கேட்கும். அந்த குலதெய்வத்தோட சாமியாடிகள்கிட்ட கேட்கும். எப்படி என் தாய் என்கிட்ட கேட்குற மாதிரி, ஏய் வயசாயிடுச்சப்பா, என் காலத்துக்கு அப்புறம் நீதாப்பா நீ என்னைய பார்க்கணும், உன்னை விட்டா எனக்கு யார், என் பிள்ளைய தவிர வேற யார் என்னைய பாப்பா அப்படிங்கிற அது போன்ற அந்த குணத்துல தான் நம்ம சாமியும் நம்மகிட்ட இருக்கும். நம்ம சாமியும் நம்மளை விட்டு கொடுக்காது, அதே சமயம் நாமளும் நம்ம சாமியை விட்டு கொடுக்க கூடாது. தாய் போல பெற்ற தாயை நாம எப்படி நம்ம வீட்டுல காலம் நம்ம பிறந்த நாள் முதல் கடைசி காலம் வரை நம்ம பார்த்து அன்பை செலுத்தி நாம வணங்கி வர்றோமோ, அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்தையும் எந்த ஒரு பாகுபாடின்றி நாம வணங்கி வரணும்னு சொல்ல வர்றேன். இக்கணத்துல எல்லா குலதெய்வங்களும் அதே சமயம் அந்த குலதெய்வங்களின் தாய் தாய் தாய்களாக முதன்மை நிலையில் இருக்கும் தலைமை தெய்வங்களையும் இப்பதிவின் மூலியமா வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.